Friends, this is Amal. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா காட்டூர் ஆயில் மில் செக் போஸ்ட்டில் நிற்கிறோம். இங்கே ஆயில் மில் செக் போஸ்ட்லேருந்து ஒரு, அதான் மெயின் ரோட்டில் நிற்கிறோம், பஸ் ரூட்டு. இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு சதுரடி கொண்ட ரெண்டு பிளாட் விலைக்கு வருது. ஒன்று வடக்கு பார்த்த மாதிரி, இன்னொன்று தெற்கு பார்த்த மாதிரி. இந்த ஏரியாவில் நமக்கு எல்லா வசதிகளுமே இருக்குது. பக்கத்துலேயே ஒரு ரெண்டு மூணு ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, மருத்துவம் இருக்குது, மார்க்கெட் இருக்குது, எல்லாத்துக்குமே இங்கே வசதி. எப்போவுமே ரஷ்ஷாகவே இருக்கும் ஏரியா. அது மட்டும் இல்லாமல் இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு அடி தூரத்தில் இருக்குது. அந்த ஸ்பாட்டை பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போய்டுவோம். இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் இப்போ நம்ம பார்க்க பார்க்க வந்திருக்க இடம். முப்பத்தி மூணுக்கு அறுபத்தாறு, ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு சதுரடி. பில்டிங் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டெமாலிஷ் தான். கொஞ்சம் வேலை செஞ்சால் பயன்படுத்தலாம். ஆனால் வந்து பார்ட்டி கொடுக்குறது வெறும் இடத்த மட்டும் தான் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு சதுரடி கொண்ட ரெண்டு மனை, அதாவது கிழக்கு பார்த்த மாதிரி, சாரி வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும், தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு அடி தூரத்தில் இருக்குது. இதுக்கு இது வந்து நம்ம நம்ம வடக்கு பார்த்து நிற்கிறோம். இதே பேஸ் பண்ணி தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு சதுரடி. காட்டூர் ஆயில் மில் செக் போஸ்ட்டுக்கு பக்கத்தில் நிற்கிறோம். ஸோ இந்த ப பட்ஜெட்டில் இந்த இடத்துல வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது ஒரு சதுரடி நாலாயிரம் தான் சொல்கிறாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு அடி தூரத்தில் இருக்கும். விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில வாங்கிடலாம். Thank you for Trichy property.